வணக்கம் அன்பு நண்பர்களே, TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TET, TRB, UGTRB, பிஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை நீக்கிறதுக்கு பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் போராடிட்டுருக்காங்க. நானூறு பேருக்கு ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாங்கி தரது உறுதியாக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கி க அந்த கவிதா அவர்களும் அதை தான் குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கோடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த இறுதி கட்ட தீர்ப்பு வெளியாகிறதுக்கு சில மணித்துளிகள் தாங்க இருக்குது. அந்த இறுதி தீர்ப்பில் கண்டிப்பாக நானூறு பேருக்கு பணி நியமனத்தை நாங்கள் கொடுப்போம். அப்படி நானூறு பேருக்கு வழங்கப்பட்டால் மீதி இருப்பவர்களுக்கும் அதை மேற்கோள் காட்டி பணி நியமனத்தை நாங்கள் பெற்று தருவோம் அப்படின்றத குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூன்று பேட்ச்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான ஒரு அறிவிப்பு தயார் நிலையில் இருக்குது. அதோடைய கணக்கெடுப்பும் தற்சமயம் ரெடியாக வச்சுருக்காங்க அந்த ஃபைல்ஸ் எல்லாமே. ஸோ அந்த அரசாணை இந்த தீர்ப்பும் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானூறு பேருக்கு விரைவில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுவது நூறு சதவீதம் உறுதியாக்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மின்னல் ரவி அவர்கள் தொடுத்திருக்க வழக்கில் நூற்றி எழுபத்தஞ்சி ஆசிரியர்களுக்கும் அதே கண்டிஷன் தான். அந்த நூற்றி எழுபத்தஞ்சி ஆசிரியர்கள் கூட சேர்ந்து தொடுத்திருக்காங்க, அவர்களுக்கும் பணி நியமன ஆணைகள் வழங்க போகிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் உயர்நிலை தலைமை ஆசிரியர்களுடைய பதவி உயர்ந்த வழக்குகள் எல்லாமே இன்றைக்கி விசாரணைக்கு வர இருக்குங்க. இந்த விசாரணையில் உயர்நிலை மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு சார்ந்த வழக்குகள் விசாரணைக்கு வருகின்றது. இன்று வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு சார்ந்த அனைத்து வழக்குகளும் பதினொன்றாவது உச்சநீதிமன்றத்தில் முப்பதாவது வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்படும் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விசாரணையுடைய இறுதி தீர்ப்பும் இந்த அந்த தலைமை ஆசிரியர்களுடைய பதவி உயர்வும் இன்றே வெளியிட போகிறதா நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். இதற்குண்டான முக்கிய தகவல்களையும் நம்ம சேனலில் லைவ் அப்டேட்டாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக நானூறு ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனத்தில் திருப்பங்கள் வர காத்திருக்கு, தயாராகி கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.